இந்த எண்ணெயில ரெண்டாவது சாப்பாடை வச்சு கிண்டி வச்சா சூப்பரா இருக்கும்ல.
ம்.
இன்னும் சமையல் முடியலையா? இல்ல சிஸ்டர், சமையல் இன்னைக்கு கொஞ்சம் லேட்டா ஆயிட்டு. எவ்வளவு நேரம் லைவ்? இது என்ன கொஞ்ச நேரம் தான், இன்னும் கால் மணி நேரத்துல முடிஞ்சிடும் இப்போ.
அம்மில அரைக்கணும்ல மக்கா மிளகு.
வயிறு தான் பசிக்கு. ஆமா.
அரைச்சி வைக்க நேரம்ல. மிக்சினா நீங்க கட கடன்னு செஞ்சிருவிய.
மீல் மேக்கர் ரெசிபி. ஆமா.
சாப்பாடு ரெடியா? பாய் எடுத்துட்டா?
ஆமா.
ஆமா.
சாப்பாடு கரெக்டாக இருக்கும்லப்பா.
மீன் சாப்பிடணும்னு இருக்கு. ம் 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 ம். ஓ, வாசம் வருது.
அப்படியே மீன் பொரிக்க வாசம் வருதோ?
அங்கா வரைக்கும் வாசம் வருதான். ம்.
ம். இஞ்சி பூண்டுலாம் போட்டிருந்தா அந்த வாசம் அங்கே வர இருக்கும்.
47, 48 லைக் வந்துட்டு நண்பா. இன்னும் ரெண்டே ரெண்டு லைக் தான்.
முடிஞ்சு மக்கா.
ஆமா. மீன் பொரிப்பு இதோட முடிஞ்சு இனி சாப்பிட வேண்டியதுதான். சாப்பாடு போட்டு வச்சுடுங்க, சாப்பிட்றோம். கலைச்செல்வி அம்மா நான் வந்துட்டேன். கரெக்டா வந்துட்டாவல.
ஆமா.
மீன் வாசம் அங்க அடிச்சுக்கிட்டா.
மீன் பொரிச்சு முடிய போகுது.
கலைச்செல்வி ஊசி போடன்னு சொல்லிட்டு போனாங்க.
ஊசி போட்டாச்சா மக்கா?
வாரம்மா வாரம்மான்னுட்டு கிடந்தா.
ம் ம்.
உங்களுக்கு என்னது வேணும் சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மான்னுட்டு நல்லா இருந்தாலும் என்ன ஆச்சரியமா இருக்குப்போ.
சரி, கடவுள் இருக்கிறாரு, கைவிட மாட்டாரு.
ஆமா, ஒண்ணும் செய்யாது.
அம்மா நாக்கு செத்து போயிருக்குமா. என்ன சாப்பாடே ஒழுங்கா இல்ல வேலுங்க.
ம் ம். இந்த மாதிரி அங்க யார் மாதிரி கொஞ்சம் இருக்கும், அங்க ஆஸ்பத்திரியில் உள்ளது வாங்கி சாப்பிடாம இருக்கும்.
ம் ம். ம்.
சாப்பாடு ஒன்று சாப்பிட முடியாது.
ம், ஆஸ்பத்திரியில இருந்துட்டுலாம் ஒழுங்கா சாப்பிட முடியாது.
சரி, இனி குணமாகும் உடம்பு.
ஆமா, குணமாகி வீட்டுக்கு வாமக்கா.
மாத்திரை தானே.
வீட்டுக்கு வந்தாலே என்ன வாய்க்கு ருசியா சமைச்சு சாப்பிடலாம்.
48, 49 லைக் வந்துட்டு நண்பர்களே, இன்னும் ஒரு லைக் தான் போட்டு விட்டுருங்க.
தீயும் இப்ப பார்த்து எரிய மாட்டேங்குது.
அடம் முடிச்சுட்டு இருக்கும் பொழுது.
ஆமா.
மல்லிகா ஹாய் அம்மா.
பாய் மக்கா. மல்லிகா என்ன மக்கா நேரம் ஆயிட்டு?
மல்லிகா 2 நாளா வந்த மேல வந்திருக்காங்க, வந்தாங்களா?
நேத்து வந்தாங்க, நேத்து வரலையோ? ஞாபகம் இல்லையா எனக்கு?
வந்த மாதிரி பேரை படிச்ச மாதிரி ஞாபகம் இல்லாதான் கேட்டேன். ஆ.
எனக்கே ஞாபகம் வருது, நீ ஏன்ட்ட கேளு.
அப்படியா?
சாப்பிடக்கா இவ்வளவு நேரம் ஞாபகமா வச்சிருக்க, நீயே சொல்லு சொல்லுவேன்.
ம். ம் ம். நான் சொல்ல மாட்டேன்.